ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்கலாங்க. என்னன்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் மீண்டும் டெல்லி வந்து புறப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போதான் 2 நாளைக்கு முன்னாடி டெல்லி போயிட்டு வந்தாரு. ஜேபி நட்டா போன்ற பாஜகவுடைய மேலிட தலைவர்களை சந்தித்து ஆலோசனை வந்து நடத்தினாரு. மறுபடியும் எதுக்காக டெல்லி புறப்பட்டிருக்காரு அப்படிங்கிற கேள்விகளை நம்ம சமூக வலைதளத்தில் பரவலாக பார்த்தோம். திமுக அதிமுகவினர் என்ன சொன்னாங்கன்னா, அவ்வளவுதான், அண்ணாமலையுடைய தலைவர் பதவியிலிருந்து அவரை வந்து நீக்க போறாங்க அப்படின்னு எப்போதும் போல பதிவுகள் வந்து போட ஆரம்பிச்சாங்க. நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, 2026 வரைக்கும் அண்ணாமலையுடைய தலைவர் பதவி பறிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். இப்போ என்ன அப்டேட் அப்படின்னா, அண்ணாமலை டெல்லி போனதுக்கான காரணம் என்ன தெரியுமா? மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை சந்திப்பதற்காக, ஆலோசனை நடத்துவதற்காக தான் டெல்லி வந்து புறப்பட்டிருக்காரு. இப்போ ஜெய்சங்கர் அவர்கள் பயங்கர பிஸியாக வந்து இருக்காரு. ஏன்னா பக்கத்தில் நம்ம பக்கத்து நாடான பங்களாதேஷில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து போய்க்கு இருக்கா, அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களை வந்து மீட்கணும், இது மாதிரி நிறைய பிஸியான ஷெடியூலில் நம்ம ஜெய்சங்கர் அவர்கள் இருக்காரு. அப்போ அண்ணாமலை அவர்களுடனான அந்த ஆலோசனை இருக்கு பார்த்தீங்களா, அது போஸ்ட்போன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் இருந்துச்சு. ஆனால் போஸ்ட்போன்லாம் ஆகலை. திட்டமிட்டபடி அண்ணாமலை அவர்களுடனான ஆலோசனை வந்து நடந்திருக்கு, மீட்டிங் வந்து நடந்திருக்கு. நான் முன்னாடியிலிருந்து சொல்லியிருக்கேன், அண்ணாமலை பார்த்தீங்கன்னா நிறையா தொழிற்சங்க நிர்வாகிகளாக இருக்கட்டும், இப்போ வந்து இந்த சிவகாசியில் பட்டாசு தொழிலாளர்கள் இருக்காங்களே, அந்த நிர்வாகிகள் எல்லாத்தையும் டெல்லிக்கு கூட்டிட்டு போய் சம்பந்தப்பட்ட மினிஸ்டர் இருக்காங்களே, மத்திய அமைச்சர்கள், அவங்கள சந்திக்க வச்சு இவங்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத கேட்க வைப்பாரு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பல பதிவுகளில் நம்ம போட்டிருக்கோம். இப்பயும் அதே மாதிரியான சூழலை பார்க்க முடியுது. என்னன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீனவ சங்க நிர்வாகிகள் இருக்காங்களே, ஃபிஷர்மேன் கம்யூனிட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள டெல்லிக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்காரு அண்ணாமலை அவர்கள். மத்திய வெளியுறவு அமைச்சரை சந்திக்க வச்சிருக்காரு. மத்திய வெளியுறவு அமைச்சர்கிட்ட மீனவர்கள் அவங்க தரப்பு கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். என்ன மாதிரியான கோரிக்கை? முக்கியமா மீனவர்கள் சம்பந்தப்பட்ட கோரிக்கை அப்படின்னா 2 மினிஸ்ட்ரிக்கு கீழே வரும். ஃபர்ஸ்ட் எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரிக்கு கீழே வரும். ஏன்னா நம்ம வந்து அடிக்கடி நியூஸ் பேப்பரில் பார்ப்போம், எல்லை தாண்டி தமிழக மீனவர்கள் மீன் பிடிச்சிட்டாங்க, இந்திய மீனவர்கள் மீன் பிடிச்சிட்டாங்க, அதனால இலங்கை கடற்படை கைது பண்ணிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம செய்திகளை பார்ப்போம். இது மாதிரியான செய்திகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரிக்கு கீழே வரும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனவர்கள் சில டிமாண்டை முன்வைப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மீனவர்களுக்கான டீசல் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய சப்சிடியை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கை வந்து இருக்கும். அது மீன்வளத்துறை இருக்கு பார்த்தீங்களா, மீன்வள அமைச்சகம், அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வரும். அப்ப தமிழ்நாடு ஃபிஷர்மேன் கம்யூனிட்டியோடைய மீட்டிங் அப்படிங்கிறதுனால வெளியுறவுத்துறை அமைச்சர் இருந்தாரு, மீன்வளத்துறையுடைய செக்ரட்டரி இருக்காரு பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இந்த மீட்டிங்ல வந்து கலந்துக்கிட்டாங்க. முக்கியமா நிறைய கோரிக்கைகளை மீனவர்கள் முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் முதல் கோரிக்கை என்ன அப்படின்னா, அடிக்கடி இலங்கை கடற்படை எங்க மீது தாக்குதல் வந்து நடத்துது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நெடுந்தீவு பக்கத்துல மீன் பிடிச்சிக்கிருந்த நம்ம 4 தமிழக மீனவர்கள் போன அந்த படகு இருக்குல்ல, படகு மீது இலங்கை கடற்படை வந்து மோதிருச்சு. அதுல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து இறந்து போயிட்டாரு, ஒருத்தர் மிஸ்ஸிங்கு, 2 பேரை பார்த்தீங்கன்னா இலங்கை கடற்படை அரெஸ்ட் பண்ணிருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்த்தோம். இது மாதிரியான ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டி இலங்கை கடற்படை அப்பப்ப இந்திய மீனவர்கள் மீது தாக்குதல் வந்து நடத்துது, இதற்கு ஃபுல் ஸ்டாப் வந்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காங்க. இலங்கையில சிறையில் இருக்கக்கூடிய இந்திய மீனவர்களை பத்திரமாக மீட்டு இந்தியா கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிற கோரிக்கைகள்லாம் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஃபைபர் போட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய சப்சிடியை உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. மூணாவது, மீனவர்களுக்கான டீசல் சப்சிடி இருக்குது பார்த்தீங்களா, அதை உயர்த்தணும் அப்படிங்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. நாலாவது, சீ குக்கும்பர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. குக்கும்பர் அப்படின்னா வெள்ளரி, நம்ம வெள்ளரிக்காய் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி சீ குக்கும்பர் அப்படின்னு இருக்கு. சீ குக்கும்பர்னா கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய இது மாதிரி ஒரு சாப்பிட்ற பொருளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. சீ குக்கும்பர் அப்படிங்கிறது கடல்வாழ் உயிரினம். ஓகே, கடல் வெள்ளரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, கடல்வாழ் உயிரினம். இது வந்து பிடிக்கிறதுக்கு விற்பதற்கு தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கு நம்ம இந்தியாவில். ஏன்னா அழிந்து வரக்கூடிய உயிரினம் அப்படிங்கிற பட்டியலில் இந்த சீ குக்கும்பர் வந்து சேர்க்கப்பட்டதுனால அதை மீனவர்கள் பிடிக்கக்கூடாது, விற்கக்கூடாது அப்படிங்கிற ரூல் வந்து இருக்கு. மீனவர்கள் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட என்ன கோரிக்கையை முன் வச்சிருக்காங்கன்னா, இந்த கடல் வெள்ளரியை பிடிக்கிறதுக்கு விற்கிறதுக்கு இருக்கக்கூடிய தடை இருக்கு பார்த்தீங்களா, அந்த தடையை வந்து நீக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. எல்லாமே பரிசீலிக்கப்படும், கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முடிவு வந்து எடுக்கப்படும் அப்படின்னு மத்திய வெளியுறவு அமைச்சர் உறுதியாக வந்து தெரிவிச்சிருக்காரு. இதை பார்க்குறோம். இந்த கடல் வெள்ளரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் கடல் வெள்ளரிக்கு இருக்கான். சமைச்சு கூட வந்து சாப்பிடலாம் கடல் வெள்ளரியை. இந்த புற்றுநோய் இருக்கு பார்த்தீங்களா, புற்றுநோயுடைய செல்களை தாக்கி அழிப்பதில் மிக முக்கிய பங்கு வந்து கடல் வெள்ளரிக்கு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் புற்றுநோயுடைய செல்கள் வளர விடாமல் தடுக்குமா இந்த கடல் வெள்ளரி. அது மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. பல் ஈறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குல்ல, அப்போ பல் ஈறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில சிறந்த ஆன்டி இன்ஃபிளமேட்டரியாக செயல்படுது. அதனால மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்கிறதுனால உடனடியாக அதுக்கு விதிக்கப்பட்ட தடையை வந்து நீக்கணும் அப்படிங்கிற டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. விரைவாக ஒரு ஹாப்பி நியூஸ் வந்து உங்களுடைய காதுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய வெளியுறவு அமைச்சர் வந்து நம்பிக்கையை வந்து தெரிவிச்சிருக்காரு. பாஜகவினர் அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. நார்மலா இது மாதிரியான காரியங்களை வந்து மாநில அரசாங்கம் பண்ணணும். தமிழக மீனவ மக்களை வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கூட்டிட்டு போய் அவங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத கேட்க வச்சு இது மாதிரியான ஒரு மீட்டிங்கை மாநில அரசாங்கம் முயற்சி வந்து பண்ணியிருக்கணும். ஆனால் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இந்த முயற்சியை வந்து மேற்கொண்டிருக்காரு. ஃபிஷர்மேன் கம்யூனிட்டி மட்டும் கிடையாது, பல தொழிலாளர்களை, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி பட்டாசு தொழிலாளர்களாக இருக்கட்டும், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விசைத்தறி தொழிலாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நெசவாளர்கள், அவங்கள வந்து டெல்லிக்கு வந்து கூட்டிட்டு போகிறது, இது மாதிரி தொடர்ந்து அண்ணாமலை வந்து பண்ணிக்கிருக்காரு. அண்ணாமலைக்கு பாஜகவினர் பாராட்டுகள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் செய்ய வேண்டியதை அண்ணாமலை தனி ஒருவனாக செஞ்சுக்கிருக்காரு அப்படிங்கிற பாராட்டுகளை பார்க்க முடியுது. அதற்கு திமுக கவர்மெண்ட், திமுகவை சேர்ந்தவர்கள் கிரிட்டிசைஸ் வந்து பண்றாங்க. திமுகவினர் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, தமிழக அரசாங்கமும் ஸ்டெப் வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு திமுகவினர் சொல்ல, என்னத்த ஸ்டெப் எடுத்துச்சு அப்படின்னு பாஜகவினர் பதில் கொடுக்க பெரிய ஒரு பஞ்சாயத்து வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.